உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, ஒரு ஜாதக அடிப்படையில் சம்பவங்கள் எப்படி நடக்கிறது, ஏன் நடக்கிறது, இது உண்மைதானா என்பதற்கு உண்மையான சான்று இந்த உதாரண ஜாதகம். சரிங்களா? இதை உலகறிய செய்து விட்டமையானால் வருங்கால சந்ததிகள் இது போன்ற அமைப்புகள் இருக்கக்கூடியவர்கள் மாறாத விதியாக இருந்தால் நடந்தே தீரும். மாறும் விதி என்பது இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? மாறாத விதி, மாறும் விதி, மாற்றப்படும் விதி, அது அவங்க தலையெழுத்து. எந்த டாக்டருமே வாங்க நான் உங்களுக்கு வைத்தியம் பார்க்குறேன்னு சொல்றாங்களா? வயிற்றுல பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் இருக்காங்க, வருஷமானா கரெக்டாக ஜென்ரல் செக்கப், டயட், உடற்பயிற்சி, இப்படி உடம்பை நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணி ரொம்ப காலம் வாழ்ந்தவங்களும் இருக்காங்க. என்ன இருக்குன்னே தெரியாம போயிட்டு முற்றிய நிலையில போய் உட்காந்து இது மாதிரி முதல்ல வந்திருந்தா உங்களை காப்பாத்திருக்கலாமே. இதுதான் மாறாத விதி. டயட் வந்து கரெக்டாக இருந்து ஒவ்வொன்றுக்கும் நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியமாக பார்த்துக்கிறது மாறும் விதி. சரியான நேரத்தில் சரியான அந்த நோய் சிம்டம்ஸ்க்கு டாக்டர்கிட்ட போய் நல்ல ஒரு மருந்து எடுத்து நான் உயிர் பிழைச்சதே பெரிய விஷயங்க, தப்பிச்சதே, நான் வந்து இந்த டாக்டர் தான் என்னை காப்பாற்றினாரு, இது மாற்றப்படும் விதி. இவ்வளோதாங்க உதாரணம். இப்போ மாறாத விதிக்கு முதல் திருமணம் நிலைக்கவில்லையே ஏன்? முதல் திருமணம் நிலைக்கவில்லையே ஏன்? இது ஒரு பெண் ஜாதகம். முதல்ல எதெல்லாம் கிரகங்கள்லாம் கண்டுபிடிங்க. முதல்ல குடும்பஸ்தானம், குடும்பஸ்தானம் கெடக்கூடாது. 2ல சந்திரன், லக்னாதிபதியே 2ஆம் இடத்தில். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களாகவே விரும்பிய திருமணம். அதாவது விரும்பிய திருமணம்னா லவ் பண்ணலாம் இல்லை, வேலை செய்யக்கூடிய இடத்துல பிடிச்சிருந்தது, அதனால பொருத்தம்லாம் பார்க்காம கல்யாணத்தை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வரும்போது தான் இது பல பிரச்சனைகள். அந்த பையனுடைய ராசிலாம் எது அப்படின்னு கேட்கும்பொழுதெல்லாம் இது 6 8 ராசி, மீன ராசி, இந்த பெண்ணுக்கு சிம்மம் 8ஆம் ராசி. சரி, அது அவங்களுடைய ஜாதகத்தை நம்ம போடக்கூடாது. 2, அது வந்து நீங்கள் போட்டோம்னாக்கா அது தேவையில்லாதது. ஏன்னா இவங்களுக்கு அடுத்த வாழ்க்கையை நோக்கி நகர்த்தணும். இரண்டாவது, முதல் திருமணம் ஏன் இந்த மாதிரி ஃபெயிலியர் ஆச்சு? முதல்ல கடக லக்கணம்னாலே என்னுடைய ஆய்வு, சிம்ம லக்கணமும் கடக லக்கணமுமே 7ஆம் பாவாதிபதி சனியாக வருவதால், நல்லா கவனிக்கணும், ஏழுக்குடையவன் சனியாக வருவதால் தனக்கு பொருத்தம் இல்லாத வரனை திருமணம் செய்தல், அல்லது தன்னுடைய எதிர்பார்ப்புகளை ஈடு செய்ய முடியாத பெண்ணையோ ஆணையோ திருமணம் செய்தல். அதே மாதிரி 7ஆம் பாவாதிபதி சனியாக இருந்தால் மறைக்கப்பட்ட சில விஷயங்கள், அந்த பையன்கிட்ட சில மறைக்கப்பட்ட சில விஷயங்கள் இருக்கும். அதாவது சொல்லாம, வெளியில சொல்லாம கல்யாணம் பண்ற சீட்டிங்.
இது அப்படிதான் ஆகிப்போச்சு. சில விஷயங்கள் அவருக்கு இருக்கக்கூடிய உடல்ல இருக்கக்கூடிய சில பலவீனங்களை வெளியில் சொல்லாமல் திருமணம் செய்து அதன் பிறகு கரெக்டாக ஒரு 2-3 மாதத்துக்குள்ளாரியே அவங்க வெளில வந்துட்டாங்க. ஏன் இந்த மாதிரியான அமைப்பு இந்த பெண் ஜாதகத்தில் ஏற்பட்டது? ஒன்று, 7ஆம் பாவாதிபதி சனி, அது 8இல், சரிங்களா? அதே மாதிரி இந்த லக்கணத்துக்கு நேர் 7ஆம் பாவகத்தில் 11 கூடையவன் இந்த 7ஆம் பாவகத்தில் சேர்ந்துருக்கும். 1 2 3 4 5 கூடையவன் 7, 11 கூடையவன் 7, 2 கூடையவன் 7, 7 கூடையவன் 8இல். சரி, இவங்க என்ன திசை நடந்தது? பூர நட்சத்திரம், சுக்கிர திசை பிறக்கும் பொழுது சூரியன் 6, சந்திரன் 10, செவ்வாய் 7. 24 வயசுக்கு மேலதான் அவங்களுக்கு திருமணம். 24 வயசுக்கு மேல நடக்குதுன்னா நடந்துச்சுன்னா ஆமா. ராகு 5ஆம் இடத்தில். இப்போ குடும்பாதிபதியும் கிரக யுத்தம், 7ஆம் பாவாதிபதியும் 8இல் மறைவு. அதே மாதிரி இந்த லக்னாதிபதியே குடும்பஸ்தானத்துல நீங்களாவே குடும்பத்தை அமைச்சுக்கிட்டீங்களா அப்படின்னா லவ் எல்லாம் பண்ணலை, கேட்டாங்க உடனே பண்ணணும் கல்யாணம், ரைட். இப்போ இந்த பூர்வ புண்ணியம் வேலை செய்யுது, ராகுனுடைய திசை. இந்த ராகு அப்படிங்கிறது வீடு கொடுத்த கிரகமும் 7ஆம் இடத்தில். சரி, இந்த 7 குடையவன் 8இல் கெடும்பொழுது இந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகுது? மன வாழ்க்கை திருப்தி இல்லாமல் 2-3 மாதங்களிலேயே அவங்க வெளியில வந்துடுறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, நம்ம வந்து இந்த ஜாதகத்துல முதல் திருமணமே நிலைக்காதா? அந்த 8ஆம் இடத்துல மறைஞ்சது நிலைக்கவில்லை. 11ஆம் பாவாதிபதி 7ஆம் இட தொடர்பு. அப்போ இன்னொரு திருமணம் நடக்கும் அல்லவா? நடக்கும். இப்ப 11 குடையவனுடைய குணத்தை பார்ப்பதா, 7 குடையவனுடைய குணத்தை பார்ப்பதா? 7 குடையவன் 8ல இது ஃபைனலைஸ் ஆகி முடிஞ்சு போச்சு. 11 குடையவன் சுக்கிரனுடைய குணத்தை தான் பார்க்கணும். சுக்கிரன் நட்பு வீட்டில் இருக்கிறாரு, நல்ல விதமா இன்னொரு திருமணம் நடக்கும். 11ஆம் இடத்தில் கேது இருப்பதால் ஏற்கனவே திருமணமானவராக அவர் இருப்பார். அதனால இதை அந்த மாதிரி ஒரு ஆங்கிள் இதை நம்ம அவங்கள நல்ல விதமாக அனுப்பி வச்சோம். நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வரன் வந்து நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்னா அந்த மேட்ரிமோனியில சப்போர்ட் பண்றோம்னு வைங்களேன். ஆக ஒரு சம்பவம் ஒரு ஜாதகத்தில் நடப்பதற்கு முன்பு இது தெரிந்திருந்தால் அதுக்கு முன்னாடி போய் பார்க்கல. எல்லாருமே நிறைய பேர் கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு ஜோதிடர்கிட்ட வர்றாங்க. ஒரு முன்பே வந்திருந்தால் அவங்களுக்கு ஒரு சிக்னல் கொடுத்துருக்கலாம். marriage லைஃப் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், நல்ல விதமாக. நம்ம ஜாதகத்தை பார்த்த உடனே அதை சொல்கிறோம், சொன்னதை இங்கே உலகறிய செய்கிறோம். இந்த ஜாதகத்திற்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, இங்கே வந்து உட்காந்துட்டு நான் என்ன கேட்டேன்னா, இந்த பொண்ணு ரொம்ப திறமையான பொண்ணு, நல்ல வேலை பார்க்கும், சம்பாதிக்கும் சொன்னாங்க. இந்த பொண்ணு நல்லா வேலை பார்க்குது, கை நிறைய நிறைய சம்பாதிக்கிறாங்க. சரி, இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வயசு 30 கடந்து, ஏன்னா இவங்க போன வாரத்தில் வந்து பார்த்தாங்கன்னு நினைக்கிறேன். 30 கடந்த என்னிடம் வரும்பொழுது ஒன்று, இந்த ஜாதகத்திற்கு இதுவரை திருமணம் நடந்திருக்காது, அப்படி இடையில் சிறு வயதில் நடந்திருக்குமேயானால் அந்த திருமணம் நிலைக்காது. நான் முதல்ல வந்துட்டு என்னாச்சுன்னா, இந்த marriage லைஃப் பார்த்து அமைக்கணுங்க. marriage வந்து அவ்வளோ சீக்கிரம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, marriage ஆயிடுச்சா அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும்னு என்ன கேட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், இந்த ஜாதகத்துக்கு லேட் marriage, சிறு வயதில் திருமணம் நடந்திருந்தால் அது பிரிவினை ஏற்பட்டிருக்கும். நீங்கள் சொன்னது கரெக்ட். 2.5 மாதம்தான் அவங்க வீட்டில் இருந்தாங்க. அந்த ஜாதகம் நீங்கள் சொன்னது மாதிரி குறைபாடு உடையவன், அதையே மறைச்சாங்க. ஏழு கூடையவனே மறைஞ்சு கிடக்கு. கடக லக்கணத்திற்கு நான் நிறைய ஆய்வு பண்ணியிருக்கேன். தன்னுடைய பார்ட்னர் அப்படிங்க, பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், உங்களுக்கு 7ஆம் பாவாதிபதி சனி, அது கெட்டு போச்சு. அப்போ நீங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர் உங்களுக்கு எப்படி சக்ஸஸ் ஆகும், லைஃப் பார்ட்னர் எப்படி சக்ஸஸ் ஆகும்? அமைந்த வாழ்க்கையை சிறப்பாக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னோம். சார் அவங்க கூடலாம் இனிமேலாம் சிறப்பாக்கிக்க முடியாதுங்க, அது வந்துட்டு அது முடிஞ்சு போன கதை அப்படின்னாங்க. இல்லைம்மா உங்களுக்கு இல்லை, நான் பொதுவாக சொல்கிறேன். ஆக லக்கணத்துக்கு 7 கூடையவன் கெட்டு போனாலும் கடக லக்கணத்திற்கு கரெக்டாக 11 கூடையவன் 7 இருப்பதால் இன்னொரு திருமணம் இந்த பெண்ணிற்கு கண்டிப்பாக நடக்கும் என்று. ஏன் இது போன்று நடந்தது என் மகளுக்குன்னு கேட்குறாங்க அவங்க. ஏன் நடந்தது, அதுக்கு விளக்கம் கொடுக்கணும் இல்லையா? 5ஆம் பாவகம், இதுதான் பூர்வ புண்ணியம். ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல 1 5 9 நல்லா இருக்கணும். இந்த பெண்ணுக்கு 1 நல்லா இருக்கு, 9 நல்லா இருக்கு, நல்லா சம்பாதிக்கிறாங்க. 5 கெட்டு போச்சு. 5ல நின்று ராகுனுடைய திசை நடந்தால் ரெட்ரோகிராட் பிளானட், ரிவர்ஸ், பின்னோக்கி செல். எப்படி? பூர்வகர்மா. பூர்வகர்மா என்றால் நம் இந்து மதத்துல நாம் வந்து ஃபாலோ பண்றது போன பிறவி அல்லது முன்னோர்கள் யாரோ எப்பவோ செய்த முன்னோர்கள் செய்த தவறு அவங்களுடைய வம்சாவழியில் இருக்கக்கூடிய அடுத்த ஜீனதான பாதிக்கும். அப்ப ஏன் இப்படி நடந்தது, எல்லாருக்கும் இப்படி நடக்குமா அவங்க கேட்குறாங்க. இதே மாதிரி அமைப்புல பிறந்த எல்லாருக்கும் ஒரே மாதிரி வாழ்க்கை இருக்குமா? இருக்காது.
அவனுடைய தலையெழுத்து மாறாத விதி, மாறும் விதி, மாற்றப்படும் விதியில் எந்த விதியில் அவன் அடங்கியிருக்கிறானோ அதுதான் நடக்கும். அதான் டாக்டர் உதாரணம் சொன்னேன் இல்லையா, நோயும் டாக்டரும். ஆரம்பத்திலேயே முளையில் கிள்ளுதல், முற்றிய பிறகு ஒன்றும் செய்ய முடியாத நிலை, சரியான நேரத்தில் சரியான மருத்துவரை பார்த்து அந்த வியாதியை போக்கிக் கொள்வது. இந்த மூன்று விதிகளை இந்த ஜோதிடத்தில் அப்ளை பண்ணிட்டு இருக்கோம். அப்ப இது மாறாத விதி என்பது நடந்தே தீர்ந்தது. ஏன் நடந்தது என்றால், ராகு 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து கொண்டு அந்த திசையில் நடந்ததால் கரெக்டா 24 வயசுக்கு மேல அந்த சம்பவம் நடந்து அந்த 25லேயே 2.5 மாசத்துலயே முடிந்தது. இது போன்று வருங்கால சோதிடர்கள் ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனேயே டக்குன்னு அதை அந்த மைண்ட்ல வரணும். இந்த அம்மா உட்கார்ந்த விதத்துக்கு நான் திருமணத்தை பற்றி தான் சொன்னேன். This is marriage failure horoscope. திருமண முறிவு ஏற்படக்கூடிய ஜாதகம். இதை ஏன் இதற்கு முன்பு நீங்கள் பார்க்கவில்லை? பார்க்கவே இல்லைங்க. சரி, பொருத்தமே பார்த்தீங்களா? நாங்க பார்க்கல, அவங்களே பார்த்தாங்க. இதுதான் இந்த மாறாத விதி. முதல் திருமணம் நிலைக்கவில்லை ஏன் என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம். அந்த சம்பவங்கள் அனைத்துமே ஒரு ராசி கட்டத்திலேயே நடக்கிறது. மாற்றப்படக்கூடியதாக இருந்தால் என் மாதிரியான ஜோதிடர்கள்ட்ட இதை டேக் டைவர்சன், இதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகத்தை எடுத்து சேர்த்துருவாங்க. இப்போ நான் ஒன்று அவங்களுக்கு சொன்னேன், தயவுசெய்து இனி செகண்ட் marriage தான் அமையும். அந்த வரன் வந்தால் கொண்டு வாங்க. அவருடைய கேரக்டர், அவருடைய பழக்க வழக்கங்கள், அணுகுமுறைகள், ரெண்டு பேருக்கு உண்டான ஒரு ஒற்றுமை, இதெல்லாம் எப்படி இருக்கும் நான் முதல்ல சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பணும். என்ன நேயர்களே, இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். முடிந்தால் பகிருங்கள், முடிந்தால் உங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதுங்கள் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.